அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக வந்து எது வந்து தடை செய்யுது அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுன்றதுக்கு என்ன பண்ணணுன்றதும் பார்க்கலாம். நிறைய பேர் சொல்கிறீங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து டெய்லியும் எழுதி எழுதி காமிக்கிறீங்க, அதை நாங்கள் பார்க்குறோம், அது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே கொஞ்சம் மாறுதலாக வந்து உங்கள் சமையல் வீடியோ, உங்களுடைய ஹவுஸு பற்றி நீங்கள் சொல்கிறதோ, நீங்கள் எப்படி வீடு கட்டினீங்க, நீங்கள் எப்படி வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போனீங்க, அதை பற்றி சொல்கிறது ஏதாவது காமிச்சு சொல்லுங்கள். அப்போ அவங்க வந்து டைம் கொஞ்சம் இதுவாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுதான் வந்து இன்றைக்கி இப்படி போடலாம் அப்படின்னு பண்ணியிருந்தேன். யாருக்காவது வச்சு இந்த சமையல் பற்றி ஏதாச்சும் வீடியோ போடுங்க, அதை பற்றியே தனியாக போடுங்கனாலும் நான் போடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான தடை செய்ய காரணங்கள் எது? ஏன்னா வர சம்பளம் எல்லாமே செலவாயிடுது, எங்களால் சேமிக்க முடியல, கோல்டு வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே இருக்குது. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நமக்கு வந்து முன்னேறத்துக்கு தடுக்கிறது எது எது, எந்தெந்த விஷயங்க அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு வந்து அதிகமான ஒரு சந்தோஷத்தை வந்து அழிக்கிறது எது அப்படின்னு நம்ம எதை சொல்லணும் அப்படின்னா, நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், அதிக செலவுகளை செய்கிறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு நிறைய செலவுகளை செய்கிறோம். ஆனால் பின்னாடி அது அந்த சந்தோஷத்தை கெடுத்து கொள்வது அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குறைவான செலவு தாங்க நம்ம குடும்பம் வந்து ஹாப்பியாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். நம்ம அதிக செலவு செஞ்சுட்டு நம்ம குழந்தைங்க ஹாப்பியாக இருக்கணும், என்னுடைய ஒய்ஃப் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு இந்த செலவுகள்லாம் செஞ்சு நம்ம ஃப்யூச்சரில் நம்ம வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன வழி செய்யணுன்றதை யோசிக்கிறத விட, இப்போ அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா செலவையும் பண்ணிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். அதையும் வந்து முன்னேற்றத்தை தடை செய்யுது இந்த விஷயங்கள் கூட. இரண்டாவதாக என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த முன்னேற்றத்திற்கு தடை செய்கிறது இன்னொன்றுனாக்கா இந்த லோனு, இஎம்ஐ. அது எப்படின்னா நாமாவே போய் வந்து மாட்டிக்கிறோம் அதில். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பணக்கார இருக்கிறதுக்கு வந்து மாறுறது வந்து வேற, பணக்காரனா தெரிவது அப்படின்றது வேற. இதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே புரியும். இப்போ நான் பணக்காரராக மாறுறேன் அப்படின்னா ஒரு கோல்டு வாங்கி வைக்கிறேன் அப்படின்றதும், நிலம் வந்து வாங்கி வைக்கிறேன் அப்படின்றதும் வந்து நான் இது பணக்காரராக மாறத்துக்கான நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்காக இதுதான். இந்த பணக்கார தெரிவது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து நான் கார் வாங்கியிருக்கேன். நான் வந்து ஒரு லோன் போட்டு கார் வாங்கியிருக்கேன், ஒரு லோன் போட்டு வீடு கட்டியிருக்கேன். இதனால் நெக்ஸ்ட்டு என்ன எனக்கு லாபம் அப்படின்னா, நான் பணக்காரராக தெரிவேன். ஆனால் அந்த காருனால எனக்கு மெயின்டெனன்ஸ் செலவு, எங்கேயாச்சும் வெளியே போகணும் அப்படின்னா அதுக்கு பெட்ரோல் செலவு, இதுதான் ஜாஸ்தி ஆகும். இப்போ வீடு கட்டியிருக்கீங்கன்னா அதனால் நம்மளுக்கு ஏதாவது இன்கம் வருதா, ஏதாவது வாடகை மாதிரி ஏதாவது வருதா, இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அதில் லாபம். இது வந்து பணக்காரராக வந்து தெரியுது. இந்த 2-3 விஷயங்கள் இருக்குது. அதனால் நமக்கு நம்ம முன்னேற்ற தடை செய்து இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம நேரத்தை வீணடிக்கிறது அப்படின்னு சொன்னேன். இதில் என்னென்னா சோம்பேறித்தனம் வராமல் பார்த்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்கள் இப்போல்லாம் வந்து வீட்டிலேருந்தே வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சு சம்பாதிக்கிறாங்க. இப்போ வந்து கிச்சனில் ஒரு காய்கறி செலவு பார்த்துக்கிற மாதிரியோ, இல்லை பால் செலவு பார்த்துக்கிற மாதிரியோ, இல்லை இந்த செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மிச்சதெல்லாம் வந்து அவர் பார்த்துக்குவாருன்ற மாதிரி இப்போ நிறைய பெண்கள் புத்திசாலித்தனமாக செய்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து சிக்கனம் என்பது இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்மளால் வந்து சேமிக்கவே முடியாது. இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கமிட்மெண்ட்டில் போய் நம்ம மாட்டிக்கணும், நம்மளாக போய் மாட்டிக்கணும். எதுனா ஒரு கோல் ஒன்று கண்டிப்பாக வச்சுக்கணும். இந்த வருஷத்தில் நான் ஒரு 1 லட்சம் என் கையில் இருக்கணும், இந்த வருஷத்தில் நான் எப்படியாவது வந்து என்னுடைய சேவிங்ஸ் அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவு செய்யுங்க, அதை வந்து ஒரு பழக்கமாக நீங்கள் மாற்றிக்குங்க அப்படின்னு பண்ணுறது. ஏன் நம்ம பட்ஜெட் போடுறோம் அப்படின்னா, வீட்டிற்கு இந்த செலவுக்கு வந்து இவ்வளோதான் செலவு ஆகணும் அப்படின்னு நம்ம ஒரு ஃபஸ்ட்டே ஒரு அமௌண்ட் எழுதிடுவோம் இல்லைங்களா? அப்போ தான் வந்து அந்த அமௌண்ட்டுக்குள்ளே செலவு செய்ய முடியும். அப்போ வந்து நம்மளுக்கு சேவிங் அப்படின்றது வந்து அதிகமாக ஆகும். இதை பற்றி வந்து நம்ம நிறைய சொல்லியிருப்போம். இப்போ ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா கூட ஒரு 1000 ரூபாய் நீங்கள் மாதம் மாதம் எடுத்து வச்சாவே உங்கள் கையில் வந்து ஒரு அமௌண்ட் இருக்கும். எனக்கு வந்து குறைவான சம்பளம் தான், என்னால் வந்து அதிகமாக சேமிக்க முடியாது அப்படின்னா, நீங்கள் குறைவான சம்பளம் இருந்தாலும் குறைவாக செலவு செஞ்சீங்கன்னா அதிகமாக சேமிக்க முடியும். நம்மளுக்கு ஒரு 30,000 சம்பாத்தியம் இருக்குது அப்படின்னா, அப்போ நம்மளுடைய சம்பளம் அதிகமாக அதிகமாக சேமிப்பு அப்படின்றதும் அதிகமாகணும். அப்போ நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்காச்சும் சேவிங்காக தனித்தனியாக எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். இது நம்ம வந்து முடிவு பண்ணுறது மட்டும்தான். நம்ம இந்த கொரோனா டைம்லலாம் வந்து எப்படியெல்லாம் சிக்கனமாக செய்ய முடியும், எந்த வருமானமே இல்லாமல் அப்படின்னு நம்ம செஞ்சு காமிச்ச நமக்கு எப்பவுமே அதில் கொஞ்சம் அதிகமாவது வந்து நம்ம கொஞ்சம் செலவு அதிகமானாலும் ஆனால் சேமிப்பு என்பது நம்ம பண்ண முடியும் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணிங்க அப்படின்னா எல்லாருனாலுமே சேமிக்க முடியும். நம்ம வந்து இவ்வளவு மட்டும்தான் நமக்கு செலவு பண்ணணும் அப்படின்றது முடிவு எடுக்கணும். இப்போ பெண்கள் மட்டுமே ஒரு சிலர் வீட்டில் பார்க்கணும். நான் வந்து பெண்களாக வந்து நான் மட்டும்தாங்க சிக்கனம் பண்ணணும் சேமிக்கணும்னு நினைக்கிறேன், அவர் வந்து பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தர் சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய வருமானம் வந்து இவ்வளோ இருக்குது பரவாயில்ல, ஆனால் வந்து எங்களுக்கு லோன் எல்லாம் இருக்குது.
ஏய் சாப்பிடு வாட்ரா.
கமெண்ட் உங்களுக்கு மேலே போடுறேன் பாருங்கள். அது என்னென்னா, எங்களுடைய மாமியார் வந்து கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்க, என்னால் வந்து சிக்கனம் பண்ண முடியல, என்ன பண்ணுறது சிஸ்டர், நான் எவ்வளோ தான் நான் ட்ரை பண்ணுறேன், அவங்க வந்து பரவாயில்ல காஃபி பவுடர் நான் வேறு வாங்கிட்டு வந்தால் அதெல்லாம் வேணாம், நல்லா இன்ஸ்டன்ட் பவுடர் தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ரூபா 2 ரூபாயே என்னால் சேமிக்க முடியலன்னா நான் எங்கே பெரிய அமௌண்ட்டெல்லாம் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வீட்டில் இவ்வளோலாம் கஷ்டம் இருக்குது, உங்கள் மகன் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, இவ்வளோ கடன் இருக்குது, இதை வந்து நம்ம இதெல்லாம் நம்ம அவருக்கு என்ன ஹெல்ப்பு பண்ண முடியும் அப்படின்னு யோசித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்து அவங்கக்கிட்ட பேசி பாருங்கள். அப்போவும் அவங்க கேட்கல அப்படின்னா எல்லாரும் ஃபேமிலியோடு உக்காந்து நமக்கு இவ்வளோலாம் பிரச்சனை இருக்குது, இது எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு பேசி நான் மட்டும்தான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஒருத்தர் வந்து நான் சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டும் இன்னொருத்தர் வந்து நான் அதிகமாக செலவு பண்ணுறேன் அப்படின்றதும் அப்படி பண்ணால் அந்த குடும்பம் வந்து நடக்காது. எல்லாருமே உக்காந்து பேசுங்க. நம்ம வந்து இப்போ ஒரு உடம்பு சரியில்லை, பெருசாக ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குன்னா அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட பண்ணிக்கலான்னு எல்லாருமே உக்காந்து பேசணும் மட்டும்தான் முடியும்.